ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். Welcome to Chitra's cooking. Deepavali palaharam பார்த்துக்கிட்டே இருக்கோங்க. இப்போ நம்ம முறுக்கு ரெசிபி பார்த்தோம், அல்வா ரெசிபி பார்த்தோம். இப்போ மிளகு சேர்த்த காராசேவ் வந்து நம்ம பார்க்க போகிறோங்க. டேஸ்ட் வந்து ரொம்ப சூப்பராக இருக்கும். இது வந்து சைடிஷாகவும் வச்சுக்கலாம் சாதத்துக்கு எல்லாமே. பசங்களுக்கு வந்து ஸ்நாக்ஸ் பாக்ஸ்லேயும் வச்சு நீங்கள் கொடுக்கலாம். இப்போ தீபாவளி மட்டும் இல்லைங்க, மற்ற நாள்லேயும் நம்ம வந்து இது ரெடி பண்ணி கொடுத்தீங்க அப்படின்னா பசங்க ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. டேஸ்ட் வந்து அந்தளவுக்கு சூப்பராக இருக்கும். நல்லா காரமாக நொறுக்கு தீனி கேட்குறவங்களுக்கு இது சூப்பரான ஒரு நொறுக்கு தீனின்னு சொல்லலாம். இப்போ இதுக்கு தேவையான பொருட்கள் எல்லாமே எடுத்து வச்சிட்டோம் அப்படின்னா ஒரு அரை மணி நேரத்தில் இந்த பலகாரம் செய்து முடிச்சுட்டு நம்ம எட்ட வந்துடலாம். அந்தளவுக்கு சிம்பிளாக ரொம்பவும் டேஸ்டியான ஒரு ரெசிபி இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். எப்படி செய்யலாம் அப்படின்றத பார்க்கலாங்க. இப்போ மெஷரிங் கப்பெல்லாம் நான் எடுத்து வச்சுருக்கேன். அதில் என்னென்ன போடுறேன் அப்படின்றத பார்த்துக்கோங்க. அந்த பெரிய கப்பில் ஒரு கப் அளவுக்கு கடல மாவு எடுத்திருக்கேன். இப்போ மூணாவது கப் இருக்கு இல்லையா, அதில் ஒரு கப் அளவுக்கு அரிசி மாவு எடுத்திருக்கேங்க. இப்போ உப்பு வந்து அதே மாதிரி மெஷரிங் கப்பில் பார்த்துக்கோங்க. இந்த அளவில் செய்யுங்க, உப்பு வந்து கரெக்டாக இருக்கும். இந்த ஸ்பூனில் ஒரு ஸ்பூன் அளவுக்கு உப்பு சேர்த்துக்குங்க. இப்போ அரிசி மாவு கடல மாவு ரெண்டுமே வந்து நம்ம ஜலிச்சு எடுத்துக்கலாம். எந்த ஒரு பலகாரம் செய்யும் போதுங்க நம்ம வந்து மாவை ஜலிச்சு எடுத்துக்கிறது ரொம்ப நல்லது. அது பூச்சிகள் இருக்கலாம், மாவு வந்து நம்மளுக்கு கட்டிகளாகவும் இருக்கலாம். அதனால் நம்ம ஜலிச்சு எடுத்துக்கலாம். இப்போ மாவு வந்து நல்லா சலிச்சு எடுத்தாச்சு. இப்போ கடல மாவில் செய்யக்கூடிய எந்த ரெசிபியாக இருந்தாலுங்க ஓமம் பெருங்காயம் இது ரெண்டும் சேர்த்துக்கிறது ரொம்ப நல்லது, காரமாக செய்யக்கூடிய பொருளுக்கு. இப்போ ஓமம் வந்து இந்த லாஸ்ட்டு ஸ்பூன் இருக்குல்ல சின்னது, அதில் ஒரு ஸ்பூன் அளவுக்கு ஓமம் எடுத்து நல்லா கையால் கசக்கிட்டு அதில் சேர்த்துக்குங்க. அவ்வளோ வாசனையாக இருக்கும். இப்போ இதில் வந்து நம்ம பெருங்காய தூளும் வந்து நான் கொஞ்சம் சேர்த்துக்கிட்டேன். இப்போ இதில் அரைச்சி நம்ம சேர்க்கக்கூடிய பொருட்கள் என்னென்ன பார்த்தலாங்க. கருவேப்பிலை, மிளகு, பூண்டு, காய்ஞ்ச மிளகாய் ஒரு 4 வச்சுருக்கோங்க. இதில் மிளகும் காரம், காய்ந்த மிளகாயும் காரங்க. இப்போ இந்த மாவுக்கு நான் வச்சுருக்கக்கூடிய இந்த பொருள் எல்லாமே கரெக்டான காரத்தில் இருந்தது. நீங்கள் இதே அளவுகளில் எடுத்துக்கோங்க. இப்போ இந்த பொருளெல்லாம் சேர்த்து மாவை நல்லா கலந்து விட்டுட்டு இப்போ தண்ணியும் பார்த்திங்கன்னா இதுக்கு நான் சேர்த்துருக்கக்கூடிய அதே கப்பில் தண்ணி சேர்த்துக்கோங்க. மாவு வந்து கரெக்டான பக்குவத்தில் இருக்கும். இப்போ ரொம்பவும் தண்ணியாக இருந்துட்டாலும் காராசேவு நம்மளுக்கு வந்து புழிஞ்சு எடுக்கிறது கஷ்டமாக இருக்குங்க. இப்போ மெஷரிங் கப்பில் ரெண்டாவது கப் இருக்கு இல்லையா, அதில் ஒரு கப் அளவுக்கு மட்டும் தண்ணி சேர்த்துக்குங்க. சேர்த்துட்டு நல்லா மாவை பிசைஞ்சு விட்டுடுங்க. லைட்டாக வந்து ஆயில் வந்து தடவிட்டு மாவை பிசைஞ்சிக்கலாங்க. இதில் ஆயிலோ டால்டாவோ சேர்க்கணும் அப்படின்ற அவசியமே இல்லைங்க. இப்போ மாவை நல்லா பிசைஞ்சிட்டுங்க. கையில் கொஞ்சமான அளவு ஆயில் தடவிட்டு மாவை பிசைஞ்சு ரெடி பண்ணி வச்சுட்டோம்னா ஒரு 5 நிமிஷம் நல்லா ஊறட்டுங்க. அதுக்குள்ளே நம்ம ஸ்டவ் ஆன் பண்ணிவிட்டு கடாயை வச்சுட்டு ஆயில் வந்து சேர்த்துருக்கேன். ஆயில் வந்து நல்லா ஹீட் ஆகிடுச்சா அப்படின்றத பார்த்துக்குங்க. ரொம்பவும் ஹீட் ஆகக்கூடாதுங்க. ஒரு மீடியமான அளவு சூடு இருந்துச்சுன்னா போதும். ஸ்டவ்வை வந்து நல்லா லோ சிம்மில் வச்சுருங்க. ஏன்னா நம்ம கை வந்து பிழிஞ்சு விடும்போது நம்ம கையில் ஆவி அடிக்கணும் இல்லையா, அதனால் லோ சிம்மில் வச்சுட்டு நம்ம அந்த கேரட்டை சீவோம் இல்லைங்களா, இந்த மாதிரி கேரட் சீவக்கூடிய அதில் மாவை வச்சு நல்லா நீங்கள் தேய்ச்சி விட்டுக்கிட்டே இருந்தீங்க அப்படின்னா நம்மளுக்கு காராசேவு வந்து எண்ணெயில் வந்து ட்ராப் ட்ராப்பாக அப்படியே கீழே விழும்.
இது செய்யும்போது சிறிது கவனமாக செய்யுங்க. ரொம்ப ஹைட்டில் வச்சு போட்டிங்கன்னா அது எண்ணெயில் வந்து அந்த மாவு விழும்போது கையில் ஆயில் அடிக்கும். அதனால் பார்த்து நிதானமாக தான் செய்யணும். இந்த காராசேவு வேகிறதும் பார்த்திங்கன்னா நம்மளுக்கு எண்ணெய் சலசலப்பு நின்ன உடனே நல்லா வெந்துருச்சுன்னு அர்த்தங்க. மொறுமொறுப்பாக நல்லாவே இருக்கும் சாப்பிட்றதுக்கு. நல்லா காரமாகவும் முருகலாகவும் நீங்கள் எல்லா சாதத்துக்குமே இதை சைடிஷாக வச்சுக்கலாம். அந்தளவுக்கு சூப்பரான ஒரு ரெசிபி இதுங்க. இப்போ நல்லா வேக வச்சு எடுத்தாச்சுங்க. பாருங்கள், எண்ணெய் சலசலப்பு ஃபுல்லாக நின்றுச்சு. அப்படியே எடுத்துக்க வேண்டியதான். நம்ம அடுத்த பேட்ச் போடும்போதும் ஸ்டவ்வை வந்து நல்லா லோ சிம்மில் வச்சுட்டு நீங்கள் வந்து மாவை வந்து நல்லா தேய்ச்சி விட்டுடுங்க. தேய்ச்சி விட்டதுக்கு பிறகு கொஞ்சம் ஹையில் வைங்க. ரொம்ப ஹையில் வைக்கக்கூடாதுங்க. இந்த பலகாரத்தை பொறுத்த வரைக்கும் எண்ணெய் வந்து ரொம்ப காயக்கூடாது, உடனே தீஞ்சிடும், உள்ளே வந்து மாவாக இருக்கும். அதனால் கொஞ்சம் லோ சிம்லேயே வச்சு நம்ம வேக வச்சு எடுக்கிறது தான் ரொம்பவே நல்லது. இப்போ இந்த காராசேவை பார்த்திங்கன்னா ரொம்ப சிம்பிள், செய்யறதும் ரொம்பவும் ஈஸிங்க. யார் வேணாலும் செய்யலாம். அந்தளவுக்கு சிம்பிளான ஒரு பலகாரம் தான் இது. டேஸ்ட் வைஸ் பார்த்திங்கனாலும் ரொம்பவே நல்லாயிருக்கும். கண்டிப்பாக நீங்களும் இந்த தீபாவளிக்கு இதை வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். ஒரு 1/4 கிலோ கடல மாவு, ஒரு 100 அரிசி மாவு போட்டு நம்ம வீட்டிலே வச்சுருக்கக்கூடிய மிளகு, பூண்டு, காஞ்ச மிளகாய் இதெல்லாம் சேர்த்து நம்ம அரைச்சிட்டு அதில் சேர்த்து நீங்கள் புழிஞ்சு விட்டு பாருங்கள். டேஸ்ட்டு அவ்வளோ நல்லாயிருக்கும். கண்டிப்பாக இந்த தீபாவளிக்கு இதை ட்ரை பண்ணிவிட்டு எப்படி இருந்துச்சுன்றதை நம்ம சேனலுக்கு ஒரு கமெண்ட் ஒன்று போடுங்க. இதுக்கு முறுக்கச்சி தேடணும் அப்படின்ற அவசியம் இல்லைங்க. எல்லார் வீட்டுகள்லையும் இருக்கக்கூடிய பீட்ரூட்டு, கேரட்டு சீவக்கூடிய அதே கட்டையில் நம்ம இன்றைக்கி காராசேவு ரொம்ப சிம்பிளாக செய்து முடிச்சிட்டோம். இது எல்லார் வீட்லையும் இருக்கக்கூடிய ஒரு பொருள் தாங்க. நீங்களும் வந்து கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். உங்களுக்கும் ரொம்பவே சூப்பராக வரும். நம்ம சேனலில் தொடர்ந்து பார்த்துட்டு இருக்கக்கூடிய நண்பர்கள் எல்லாருக்கும் ரொம்பவே thanks சொல்லிக்கிறேங்க. இப்போ வீடியோ வந்து நிறைய பேர் பார்க்குறீங்க, கண்டிப்பாக ஒரு லைக் ஒன்று பண்ணி விடுங்க. ஹைப்புன்னு சொல்லிட்டு இப்போ புதுசாக ஒன்று யூடியூப்பில் கொடுத்துருக்காங்க. அந்த ஹைப்பு வந்து நம்மளுக்கு கொஞ்சம் போட்டு விடுங்க. வாரத்தில் 3 தடவை போட்டு விடலாம். அந்த மாதிரி ஹைப் போட்டிங்க அப்படின்னா நம்மளுக்கு ஒரு பூஸ்ட்டாக இருக்கும், அவ்வளோதான், வேறு ஒன்றும் இல்லை. அதனால் நம்மளுக்கு என்ன பெனிஃபிட், காசு அதிகம் வருமா அப்படின்னு கேட்டிங்கன்னா அதெல்லாம் கண்டிப்பாக கிடையாதுங்க. நம்மளுக்கு இப்போ நீங்கள் கொடுக்கக்கூடிய ஹைப் எனக்கு எப்படின்னு பார்த்தீங்கன்னா எனக்கு ஒரு மோட்டிவேஷனுங்க. நம்ம வீடியோ போடுறது நீங்கள் ஹைப் கொடுக்குறதுனால சரி பரவாயில்ல நம்ம சேனல்லையும் பார்த்துட்டு இவ்வளோ பேர் வந்து ஒரு ஹைப் கொடுக்குறாங்கன்னும் போது எனக்கு ஒரு மோட்டிவேஷனாக இருக்கும். அதனால தான் உங்கள்கிட்ட வந்து நம்ம இதை வந்து கேட்குறோம். இதில் வந்து நம்மளுக்கு பைசா அதிகமாக வருமானு கேட்டிங்கன்னா அப்படிலாம் எதுவுமே கிடையாதுங்க. கண்டிப்பாக இந்த கார சேவை நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள், உங்களுக்கும் சூப்பராக வரும். ரொம்ப சிம்பிளான ஒரு ரெசிபி இன்றைக்கி பார்த்தாச்சுங்க. நாளைக்கு வேறு ஒரு ரெசிபியில் பார்க்கலாம். அனைவருக்கும் தீபாவளி வாழ்த்துக்கள் சொல்லி இந்த வீடியோ வந்து நான் முடிச்சுக்கிறேங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா கண்டிப்பாக நம்ம சேனலை ஒரு லைக் பண்ணிட்டு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you. இன்றைக்கி நான் ரெடி பண்ண காராசேவோட அளவுகள் பார்த்தீங்க அப்படின்னா 1/2 கிலோ அளவுக்கு நான் ரெடி பண்ணியிருக்கேங்க. ஒரு காற்று போகாத டப்பாவில் போட்டு நல்லா மூடி வச்சுருங்க. இப்போ நாமளே கூடங்க ஈவினிங் டைமில் ஒரு கப்பு டீயும் இந்த ஸ்நாக்ஸு கொஞ்சமான அளவு எடுத்து வச்சு சாப்பிட்டீங்க அப்படின்னா அவ்வளோ ஃபில்லிங்காக இருக்கும். சூப்பரான ஒரு காராசேவ் ரெசிபி இன்றைக்கி பார்த்தாச்சுங்க. டீ கூட வச்சு சாப்பிடும்போது சூப்பராக இருக்கும். நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள்.